எல்லோருக்கும் வணக்கம். சேவகனாய் வந்த பகவான் க்ருஷணர். கௌரி என்ற நம்பூதிரி பெண் பகவான் கிருஷ்ணரின் பக்தை. அவள் சிறு குழந்தையாக இருந்தபோது அவளுடைய மாமா அவளுக்கு ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை கொடுத்தார். அவள் எப்பொழுதும் அந்த கிருஷ்ணருடன் தான் விளையாடுவாள். அவள் வளர்ந்ததும் கூரூரில் உள்ள ஒரு பிராமணருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். கூரூர் இல்லத்தில் வாழ்க்கைப்பட்டதால் அவளை கூரூர் அம்மாள் என்று அழைத்தார்கள். திருமணத்திற்கு பிறகு அவள் கிருஷ்ண பக்தி இன்னும் அதிகமானது. திடீரென்று ஒரு நாள் அவளுடைய கணவர் இறந்து விட்டார். அப்போது அவளுக்கு வயது 16. குழந்தைகளும் இல்லை. அதன் பிறகு அவள் முழுவதும் தன்னை கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்தி கொண்டாள். பக்தி பலவிதம். அவளது பக்தி யசோதையைப் போல் தாய்மை உணர்வுடன் கூடியதாக இருந்தது. கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு அவன் வராவிட்டால் அழுவாள். அவள் அனைத்தையும் கிருஷ்ணராகவே நினைத்தாள். காலமும் கடந்தது. அவளது உறவினர்கள் ஒவ்வொருவராக இறந்துவிட்டார்கள். அவள் தனித்து இருந்தாள். எப்பொழுதும் கிருஷ்ணரின் நாமம் ஜபம் செய்து கொண்டே இருப்பாள். ஒரு நாள் அவள், கிருஷ்ணா, நீதான் எனக்கு துணையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். யசோதையை விட்டு சென்றது போல் என்னை விட்டு சென்று விடாதே என்று மனமுருகி பிரார்த்தித்தாள். ஒரு நாள் 8 வயதுள்ள ஒரு சிறுவன் அவள் வீட்டு வாசலின் கதவை தட்டினான். பாட்டி, நான் ஒரு அனாதை, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கள் என்று கேட்டான். அதற்கு அவள் சொன்னாள், நீ மிகவும் சிறியவனாக இருக்கிறாய், உன்னால் வேலை செய்ய முடியாதே என்றாள். அவனோ, நான் எல்லா வேலையும் செய்வேன், தங்குவதற்கு இடமும் உணவும் கொடுத்தால் போதும் என்று கூறினான். இயல்பாகவே கருணை உள்ளம் கொண்ட அவள் மிகவும் மகிழ்ந்து அவனை தன் மகனாகவே நினைத்து கொண்டாள். அவனை உன்னி என்று அன்புடன் அழைக்க ஆரம்பித்தாள். வில்வமங்கலம் சுவாமிகள் என்பவர் பூஜை செய்யும்போது கிருஷ்ணரை நேரிலேயே பார்ப்பார் என்று கேள்விப்பட்டாள். அவரை தன் வீட்டிற்கு வந்து பூஜைகள் செய்து உணவருந்தி போகுமாறு அழைத்தாள். அவரும் சம்மதித்தார். கூரூர் அம்மாவின் அடுத்த வீட்டில் செம்மங்காட்டம்மா என்ற பணக்கார பெண்மணி வாழ்ந்து வந்தாள். கூரூர் அம்மாவிடம் ஊரில் உள்ள அனைவரும் மிகுந்த மரியாதையுடன் இருப்பதால் அந்த பணக்கார பெண்மணிக்கு எப்பொழுதும் பொறாமையாக இருந்தது. கூரூர் அம்மாவின் வீட்டிற்கு சுவாமிகள் செல்லக்கூடாது என்று அந்த பணக்கார பெண்மணி நினைத்தாள். அதே நாளில் தன் வீட்டிற்கு அவரை அழைத்தாள். கூரூர் அம்மாவுக்கு இது பற்றி தெரியவே தெரியாது.
பூஜை அன்று காலை கூரூர் அம்மா குளிக்க ஆற்றுக்கு சென்றாள். குளித்துவிட்டு ஈர துணியை பிழியும் போது அருகில் நீராடி கொண்டிருந்த அந்த பணக்கார பெண்மணி மீது சில நீர்த்துளிகள் தெளித்தது. உடனே அவள் கூரூர் அம்மாவை திட்டிவிட்டு மீண்டும் நீரில் மூழ்கினாள். பிறகு சொன்னாள், சுவாமிகள் என் வீட்டிற்கு வருகிறார், இப்போது நான் செல்ல வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்ட கூரூர் அம்மாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. மனம் நொந்து போனாள். வீடு திரும்பினாள். உன்னியிடம் நடந்ததை கூறினாள். உன்னியும், கவலைப்படாதே பாட்டி, சுவாமிகள் நிச்சயம் நம் வீட்டிற்கு வருவார் என்று அவளை தேற்றினான். அவனை முழுவதுமாக நம்பினாள் கூரூர் அம்மா. அப்போது அந்த சிறுவன் சொன்னான், நீ ஓய்வெடுத்துக்கொள் பாட்டி, நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறி பூஜைக்கு வேண்டியவற்றையும் மற்ற எல்லா வேலைகளையும் விரைவாக செய்து முடித்தான். பணக்கார பெண்மணி வீட்டில் சுவாமிகள் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து முடிந்தது. சுவாமிகள் வந்து விட்டதன் அறிகுறியாக அவருடைய சிஷ்யன் சங்கை முழங்கிய போது சங்கிலிருந்து நாதம் எழவே இல்லை. அதை ஒரு துர்நிமித்தமாக கருதிய சுவாமிகளுக்கு உடனே கூரூர் அம்மாவின் வீட்டிற்கு வருவதாக வாக்களித்தது நினைவிற்கு வந்தது. அதனால் கூரூர் அம்மாவின் வீட்டிற்கு சென்று மீண்டும் சங்கை முழங்கிய போது அதிலிருந்து நாதம் எழுந்தது. இறைவனுடைய ஆணையாக அதை ஏற்று அங்கேயே சென்றார். உன்னி அவர்களை வரவேற்றான். எப்போதும் சுவாமிகளின் பூஜைக்கு வேண்டியவற்றை அவரது சிஷ்யர்கள்தான் செய்வது வழக்கம். வேறு எவருக்கும் எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரியவே தெரியாது. இங்கோ பூஜைக்கு வேண்டிய அனைத்தும் முறையாக செய்யப்பட்டு தயாராக இருந்தது. சிஷ்யர்களுக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கவில்லை. பூஜை ஆரம்பித்தது. சுவாமிகள் கண்ணை மூடி கிருஷ்ணரை தியானம் செய்தார். கண்களை மூடியதும் உன்னி அவர் முன்னே சென்று நின்று விட்டான். சிஷ்யர்கள் அதை பார்த்து திகைத்து போனார்கள். ஒருவரும் பேசாமல் மௌனமாக இருந்ததால் சிஷ்யர்களால் உன்னியை கூப்பிட முடியவில்லை. சுவாமிகள் பூக்களால் அர்ச்சனை செய்ய ஆரம்பித்தார். கண்களை திறந்து பார்த்தபோது எல்லா பூக்களும் உன்னியின் காலருகே இருந்ததை பார்த்தார். அவனை நகர்ந்து அறையின் மூலைக்கு சென்று நிற்க சொல்லிவிட்டு மீண்டும் கண்களை மூடினார். தியானம் செய்து அர்ச்சனை செய்தார். இப்போதும் பூக்கள் உன்னியின் பாதங்களில் விழுந்தன. சுவாமிகளுக்கு கூரூர் அம்மாவிற்காக பகவானே உன்னியாக வந்திருப்பது அவருக்கு புரிந்தது. இப்போது அவர் கண்முன் மாயக்கிருஷ்ணன் நின்றான். சுவாமிகள் மெய் சிலிர்த்து போனார். நமஸ்கரிக்க எழுந்தார். கிருஷ்ணர் அதை தடுத்து விட்டான். நமக்குள் இது ரகசியமாக இருக்கட்டும், நான் கூரூர் அம்மாவுடன் அவளது உன்னியாகவே இருக்க விரும்புகிறேன் என்று கூறினார் குட்டி கிருஷ்ணர். பூஜையும் நல்லவிதமாக முடிந்தது. சுவாமிகளும் சிஷ்யர்களும் கூரூர் அம்மாவிடம் விடை பெற்று சென்றார்கள்.
கூரூர் அம்மாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். நாம் இந்த கதை மூலம் என்ன அறியலாம்? நாமும் கூரூர் அம்மாவைப் போல் ஆழ்ந்த பக்தி செலுத்தினால் நிச்சயம் பகவான் நம்முடனேயே இருப்பார். அதை நாம் புரிந்து கொண்டு தினம்தோறும் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.